எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கங்கள். இப்பொழுது நாம் விவாதிக்க இருக்கின்ற ஒரு விஷயம் வந்து 2015 சுப்ரீம் கோர்ட்டில் வந்து ஒரு ரிட் பெட்டிஷன் வருது. என்ன ஆகுதுன்னா, அந்த ஒரு பாலியல் தொழில் சம்பந்தப்பட்ட பெண்களின் மறுவாழ்வு, அந்த பாலியல் தொழில் சம்பந்தப்பட்டு அதில் கடத்தப்படுகின்ற பெண்களின் நலவாழ்வு, மறுவாழ்வு மற்றும் நலவாழ்வு குறித்து அவர்களுடைய வாழ்வுரிமை, அவர்களுக்கு என்னெல்லாம் செய்யலாம், அவர்களுடைய ஃபீச்சர்ஸ்க்காக என்னென்னலாம் ஸ்கீம்ஸ் இருக்குது, அதற்காக வந்து மத்திய அரசு வந்து ஒரு சட்டம் வந்து நீங்கள் வந்து அரசு ஆராய்ந்து இயற்றணும் அப்படின்னு சொல்லி வந்து உச்சநீதிமன்றம் ஒரு உத்தரவை வந்து போடுகிறது. இப்போ இதில் பாலியல் தொழில் செய்கின்ற பெண்கள் அவர்கள் என்ன வகையான சிரமங்களை சந்திக்கிறார்கள், அவர்களுக்கு என்ன வகையான சட்ட பாதுகாப்பு இருக்கிறது, அதே மாதிரி பாலியல் இச்சையை தீர்த்துக் கொள்வதற்காக செல்பவர் அவர்களுக்கு என்ன வகையான சட்ட பாதுகாப்பு இருக்கிறது, அங்கே என்னென்னலாம், அங்கே என்ன நடக்கிறது, அங்கே என்னென்னலாம் நடக்குது, அது ஒரு டான் ஃபீல்டு, ஒரு டான் ஃபீல்டு மாதிரி தான் அது. அங்கே என்ன நடக்கிறது அதை பற்றி பார்க்கணும்னா IT act, அதாவது இம்மாரல் டிராஃபிக் ஆக்ட் சொல்லுவோம் இல்லையா, ரைட். ஒரு இடத்தில் பாலியல் தொழில் செய்தால் அந்த பாலியல் தொழில் செய்வதற்கு யார் உடந்தையாக இருக்கிறார்களோ, அந்த பாலியல் தொழில் செய்ய வேண்டும் என்று யார் கட்டாயப்படுத்துகிறார்களோ அவர்கள் மீது வழக்கு பதியலாம், வழக்கு பதிய சட்டம் அனுமதிக்கிறது. ரைட். அதே போல அவர்களை கைது செய்யலாம். ரைட். அதாவது எப்படி பார்த்தீங்கன்னா பிம்ப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வீட்டில் வச்சு ஒரு விபச்சாரம் பண்ணுறாங்க அப்படின்னா போலீஸ் வந்து போய் அவங்கள பிடிப்பாங்க. பிடிக்கும்போது இந்த விபச்சார பெண்மணிகள் இருக்காங்க இல்லையா, அந்த பெண்மணிகள் வந்து ஹோமுக்கு அனுப்பப்படுவார்கள், அது அரசு இல்லங்களில் தங்க வைக்கப்படுவார்கள். அது கைது இல்லை, it is not an arrest. அந்த விபச்சாரம் பண்ணுறதுக்கு தூண்டுறாங்க இல்லையா, அவங்க மேலே வந்து கடத்தல் வழக்கு, ஏன்னா கடத்துறாங்க, கடத்தல் வழக்கு போடுவாங்க. சட்டத்துக்கு புறம்பாக அடைத்து வைத்தல், விபச்சாரம் செய்வதற்கு தூண்டுதல், 8B அதெல்லாம் போட்டு வழக்கு அவங்க மேலே போடுவாங்க. அந்த கடத்தல் அப்படின்னு வந்துட்டாலே செஷன்ஸ் கேஸ். அதே போல் அந்த பெண்ணோட வந்து பாலியல் இச்சையை தீர்ப்பதற்காக இங்கே வந்து ஒருத்தர் போறாருன்னு வச்சுக்கோங்க. போகிறவர் மேலே வந்து நீங்கள் வழக்கு போட முடியாது, வேறு வழி இல்லை, தண்டிச்சு அனுப்பணும். ஏற்கனவே ஒரு வழக்கில் நம்ம பேசணும்னா இருக்கிற காசை பிடிங்க ஒருத்தர் அனுப்பிச்சாருன்னு ஒரு 1000 ரூபா வாங்கி ஒரு பாக்கெட்டில் வச்சு அனுப்பிச்சிட்டாருன்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி அதெல்லாம் நிறைய நடக்கும். சரியா, அதெல்லாம் நிறைய நடக்கும்.
அவர் மேலேயும் நீங்கள் வந்து அவரையும் not arrest, அவரும் அரெஸ்ட் பண்ண முடியாது. அது மாதிரி அரெஸ்ட் பண்ணவங்கள வந்து ரிலீஸ் பண்ணி உடனே குவாஷ் பண்ணியிருக்காங்க. எஃப்ஐஆரில் அவங்க பேரை சேர்த்தவங்க வந்து அங்கே வேற ஒரு நோக்கத்துக்காக அல்லது பாலியல் இச்சையை தீர்த்து கொள்வதற்காக சென்ற ஒரு நபரின் பெயரை அந்த முதல் தகவல் அறிக்கையிலிருந்து நீக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அதை நீக்கியிருக்கிறாங்க. சரி, இப்போ இது எதற்காக நடக்கிறதுனா, அதாவது கொடுமை கொடுமை கொடிது கொடிது வறுமை கொடிது அதனின்னும் கொடிது இளமையில் வறுமை கொடிதுன்னு சொல்லுவாங்க. வறுமையின் அதாவது இந்தியாவில் நீங்கள் வந்து அது கணக்கெடுத்து புள்ளி வரப்படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 99% 98% வந்து வறுமையின் காரணமாகத்தான் இந்த பாலியல் தொழில்கள் நடக்கின்றன. மற்ற தொழில் நடக்குதுன்னா அது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அது ஆடம்பர வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு நடக்கிறது. அதெல்லாம் வந்து அவங்க கன்சர்ன் வச்சு போகிறது தான். இந்த நசுக்கப்படுகின்ற பெண்கள், இந்த மிரட்டப்படுகின்ற பெண்கள், ஒடுக்கப்படுகின்ற பெண்கள் வறுமையின் காரணமாக ஒரு 10 ரூபா கிடைக்காதான்னு வராங்கல்ல, அந்த கதையெல்லாம் கேட்டால் வந்து மிக மோசமான கண்ணீர் கதையாகத்தான் இருக்கும். அந்த தொழிலையும் வந்து அவர்கள் சம்பாதித்து குழந்தைகளை படிக்க வைத்து அந்த குழந்தைகளை வளர்த்து அதுலேயும் வந்து அவங்களுக்கு சில காதல்கள் இருக்குது, அதில் அவங்களுக்கு கணவன்கள் இருக்கிறார்கள், அவங்களுக்கு தனியாக ஃபேமிலி ரன் பண்ணுறாங்க. ஸோ இப்படில வந்து அந்த அங்கே அந்த அந்த பாலியல் தொழிலாளியுடைய பிள்ளைகள் வந்து படிக்கிறாங்க, படித்து ஒரு ஸ்டேஜில் வராங்க. இதில் மிக சிறப்பாக பார்க்க வேண்டியது என்னன்னா, தமிழ்நாட்டில் தான் அதுக்குன்னு பாலியல் தொழிலுக்குன்னு ஒரு பிளேஸ் இல்லை, ரெகக்னைஸ்டு பிளேஸ் இல்லை. பாம்பே, டெல்லி, கல்கட்டா மற்ற மாநிலங்கள்லாம் இருக்குது. ஐடி ஆக்ட் அப்படின்றது இந்தியா முழுமைக்கும் தான் வந்து முழுமைக்குமான ஒரு சட்டம், இந்தியா முழுமைக்கான ஒரு சட்டமாக இருந்தாலும் இப்போ டெல்லியிலலாம் பார்த்தீங்கன்னா விபி ரோடு நடக்கும், பயங்கரமாக இருக்கும். மும்பையில் வந்து அதுக்குன்னு ரெட் லைட் ஏரியாவே இருக்குது. அதே மாதிரி இந்த சைடு வந்து கல்கட்டாலேருந்து நிறைய நடக்குது. அது மாதிரி ஆந்திரா, அது மாதிரி ஒவ்வொரு மாநிலம் வந்து பிரித்து பிரித்து சொல்லிடலாம் எங்கெங்கெல்லாம் வந்து பாலியல் தொழிலாளிகள் எங்கே வந்து செழிப்பாக இருக்கிறார்கள், எங்கே வந்து செழிப்பாக பாலியல் தொழில் நடந்து கொண்டு இருக்கிறது, அதை அத்தனையும் சொல்லலாம். அங்கெல்லாம் வந்து இந்த ஐடி ஆக்டை வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட்ல இல்லையா அப்படின்னு கேட்கலாம். அங்கேயும் என்ஃபோர்ஸ்மெண்ட்ல தான் இருக்குது. அதில் என்ன டிஃபிகல்ட்டிஸ் அப்படின்னா, சிலது கண்டும் காணாமல் மறைந்தும் மறையாமல் தெரிந்தும் தெரியாமல் ஓப்பனாக சொல்லலாம், துட்டை வாங்கின்னு கம்முன்னு இருக்கிறது தான், அவன் பணத்தை வாங்கின்னு கடுக்காம போகிறது தான். அவங்களுக்கு எத்தனை கேஸ் வேணுமோ அத்தனை கேஸ் வந்து போட்டுக்கின்னு அத்தனை கேஸ் நீ ஆள் அனுப்ப. நம்ம தான் சினிமாவில் பார்க்குறோமே, சினிமாக்காரன் பச்சை உரிச்சு காட்டுறானே. நம்ம கூட வந்து பார்த்தோம்னா சில விஷயங்களை வீடியோவில் பேசுறதுக்கு தயங்குவோம். ஆனால் அவங்க ஒரு கதை என்கின்ற அடிப்படையில் மொத்தமாக சொல்லிடுறான்ல. ஒரு கதை, இது வந்து ஒரு கற்பனை கதை, இது யாரையும் வந்து டிஸ்க்ளைமர் போட்டுறோம், அது யாரையும் தாக்காது, இதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை, இது ஒரு கற்பனை கதையும் நாங்கள் எடுக்கின்ற சினிமான்னு போட்டு மொத்தத்தையும் காட்டிடுறான், உரிச்சு வச்சிடறான். அந்த மாதிரி நம்ம பேச முடியாது வீடியோவில்.
அதே போல் பக்கத்துலேயே போலீஸ் ஸ்டேஷன் இருக்கும். இப்போ பிபி ரோடு பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே போலீஸ் ஸ்டேஷனு, வரிசையாக இன்னும் ஒரு 2 கிலோமீட்டருக்கு அந்த வீடுக்கு தான் ஃபுல்லாக பயங்கரமாக நடக்கும். அது வந்து டெல்லியில். மும்பையில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு சர்க்கிள், உங்கள் வண்ணாரப்பேட்டை இருக்கிற மாதிரி ஒரு இடம், இல்லை கொருக்குப்பேட்டை வண்ணாரப்பேட்டை ஒரு சர்க்கிள், ஒரு ஏரியா. அந்த ஏரியா ஒரு 4 கிலோமீட்டர் ரேடியஸ் இருக்குமா, அது மாதிரி ஒரு 4 கிலோமீட்டர் ரேடியஸில் அந்த இடம் அமையுது. அதே 4-5 கிலோமீட்டர் ரேடியஸில் தான் கல்கட்டா. அதே மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் பர்டிகுலராக இருக்குது. இந்த மாதிரி தொழில் செய்து இருக்குது. அங்கெல்லாம் வந்து இந்த சட்டம் ஐடி ஆக்டை வந்து அப்ளை ஆகாதானா அப்ளை ஆகும். எல்லாம் இந்த மாதிரி கதை தான், எல்லாம் காசு வாங்கின்னு எல்லாம் சரி பண்ணு நான் தொழில் பண்ணும். இப்போ அவருடைய வாழ்வாதாரம் அப்படின்னு பார்ப்போம். வறுமை, வேலை இல்லை, பாவம், படிப்பறிவு இல்லை, வறுமை என்பார்பட்டு இதையாவது செஞ்சு அந்த ஒரு வாய் கஞ்சி குடிக்க மாட்டோமா அப்படின்னு வரும். இது வந்து இந்த பக்கம் எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தா, இவங்க என்ன பண்ணாங்க, அந்த பிம்ப் அப்படின்னு சொன்னாங்களே, அதனால தான் அந்த பிம்புகளை வந்து இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குதல், அவன் மேலே கிட்னாப் கேஸ் போடுறது. ஏன்னா அவன் தான் அது வந்து தனக்கு பணம் கிடைக்கும் என்பதற்காக அவர்கள் மூளை சலவை, அவர்கள் வந்து மூளை சலவை செய்யப்படுகிறார்கள். எப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அசாம் பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கஷ்டப்படுற ஃபேமிலியில் இருப்பான். அங்கெல்லாம் சகப்பு கலர் கலராக இருப்பான், ஃபேராக இருப்பான் பார்க்குறதுக்கு. இவர் இங்கேருந்து ஒரு 5-10 லட்சத்தை எடுத்துன்னு அங்கே போகிறது, போயிட்டு ஒவ்வொரு வீட்டில் இருக்கக்கூடிய வந்து சிறுமிகளை வந்து 50,000, 75,000, 1 லட்சம் அப்படின்னு ஒரு அட்வான்ஸ் கொடுக்குறது. அட்வான்ஸ் கொடுத்து இந்த தொழிலுக்குள்ளே அவங்கள கூட்டு வந்தது. 1 வருஷம் கான்ட்ராக்ட், 2 வருஷம் கான்ட்ராக்ட்னு மற்ற மாநிலங்களில், தமிழ்நாட்டில் எப்படி தெரியல, மற்ற மாநிலங்களில் அது வந்து இருக்குது. அது நான் பார்த்த வரைக்கும் கேள்விப்பட்ட வரைக்கும் எவ்வளோ பேர் அதை சொல்லியிருக்கிறாங்க. அவங்கள வந்து 1 வருஷம் 2 வருஷத்துக்கு அந்த தொழிலை வச்சு அவங்கள வச்சு இப்போ இவங்க பிரிட்டிஷ் சொன்னாங்களாம் பெரிய டான் ஃபீல்டு மாதிரி ரொம்ப கேவலமாக இருக்கும். அது கேட்கும்போதே நமக்கு அவ்வளோ அருவருப்பாக இருக்கும். வந்துட்டு 2 வருஷம் வச்சுட்டு அவங்கள வந்து அவங்க தொழில் பண்ணிட்டு, ஆனால் அவங்கள வந்து அடிக்க மாட்டானா, ரொம்ப நல்லா வச்சுருப்பாங்களாம். ஏன்னா அது வந்து ஒரு ஒரு வியாபாரமாக வச்சுருக்காங்க இல்லையா, ஒரு பிஸ்னஸாக வச்சுருக்கிறான், அடிக்க மாட்டான். அந்த 2 வருஷம் முடிஞ்ச உடனே அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகை பணம், சம்பளம் குறிப்பிட்ட தொகை மொத்தமாக கொடுத்து அமுச்சு வச்சுருவாங்கன்னா, அவங்க போயிட்டு ஒரு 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 புதிதாக வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிங்கன்னா அங்கே ஒரு மகிழ்ச்சியாக வாழ்க்கை அமைத்து கொண்டிருப்பாங்க. இது மாதிரி தான் ஒவ்வொருத்தரும் அந்த ஃபீல்டுக்கு வந்து வந்து போகிறாங்க. இது ஒரு சர்க்கிள். விளக்கு நோக்கி ஒரு விட்டில் பூச்சி போல வராங்க. இங்கேருந்து தப்பிச்சு போகிறது பெரிய விஷயம், ரைட். ஆனால் இங்கே வந்துட்டு ஆடம்பர வாழ்க்கையில் விழுந்து விட்டு அல்லது வேறு ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு சூழ்நிலை இங்கே வந்து சிக்கிக்கிட்டு இதுலேருந்து வெளியே போக முடியாமல் நோய்வாய்ப்பட்டு வியாதியில் சிக்கி வறுமையில் சிக்கி குழந்தைகளை இழந்து, இல்லை அந்த குழந்தைக்காக ஏதோ ஒன்று பண்ணி ஏதோ பண்ணி அதில் வந்து தீய பழக்க வழக்கங்களுக்கு ஆட்பட்டு, இப்போ நானே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜில் வந்து ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு NDPS கோர்ட்டில் ஒரு லேடியை பார்க்குறேன். அந்த லேடி வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த அம்மாவா இதெல்லாம் பண்ணுறாங்க, இந்த அம்மாவா இந்த ஸ்மக்லிங் பண்ணுறாங்க, இந்த அம்மாவா இந்த வந்து ட்ரக் வச்சிருக்கிறாங்க, இந்த அம்மாவா ட்ரக் சேல் பண்ணுறாங்க, இந்த அம்மா கிட்டே கஞ்சா இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சோம். அப்போ கூட இருக்கிற என்னுடைய மற்ற சீனியர் சொல்லுவாங்க, ஏய் அவங்க அப்படியே பார்க்காத, பி கேர்ஃபுல், உஷாராரு, அந்த அம்மா கிட்ட தான் அத்தனை இருக்குதுப்பாங்க. அப்போது அதே திரும்பி ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் அந்த அம்மா பார்க்கும்போது ரொம்ப கோரமே ஆயிட்டாங்க. ஏன்னா அந்த அந்த பார்க்குறதுக்கு ரொம்ப ஆக்வர்டாக அருவருப்பாக இருந்துச்சு. அவர்கள் செய்கின்ற செயல், அந்த போதை பழக்கம், அந்த போதை என்ன சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு உடம்பு அவங்களுக்கு படுத்தி ஒரு மாதிரி ஷேப்பே வந்து ஒரு அன்ஷேப்பாக ஆகிடுது. இந்த தீய பழக்கங்கள் வந்து மனிதனை விகாரமானவனாக மாற்றுகிறது. அது நடுவு செத்து போச்சு 10 வருஷத்தில். ஸோ இதை போன்று வந்து ஒரு தீய பழக்கங்களில் மாட்டிக்கிறது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, மோசமான மனிதர்களிடம் வந்து சிக்கி அடிமைப்பட்டு விடுதல். இவங்களை வந்து அது வெறும் டான்ஃபீல்டு மாதிரி சொல்லிட்டேன், அவங்கள வெளியே எடுத்துன்னு வர முடியாது, வெளியே வரவும் முடியாது, அதை மீறி யாரும் உள்ளவும் போக முடியாது. அது ஒன்றும் பெரிய தாதா. அதில் வந்து நிறைய கொலைகள், நிறைய தலைகள் உருட்டப்படுகின்றன, கொலைகள் நடத்தப்படுகின்றன. ஏன்னா இந்த பணத்துக்காக எல்லா இடத்துலையும் இந்த சட்டம் இருக்கிறது. ஆனால் இந்த சட்டத்தை வந்து இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கி, இந்த சட்டத்தை இரும்பு கரம் கொண்டு செயல்படுத்தி, யார் தப்பு செஞ்சாலும் அவங்க மேலே நடவடிக்கை எடுத்து உண்மையிலேயே வந்து இந்த தொழில் வந்து மீண்டு வர வேண்டும் என்று ஒருவர் விரும்பினால் அவர் மீண்டு வருவதற்கான அனைத்து உதவிகளையும் செய்து, அந்த அவங்க சப்போஸ் அவங்களுக்கு வந்து வேறு தொழில் ஏதாவது வேணும்னாலும் அந்த தொழிலோ வேலை வாய்ப்போ ஏதாவது ஒன்று அவங்களுக்கு செஞ்சு கொடுத்து இப்படி எல்லாருமே ஆளுக்கு ஆளுக்கு ஒவ்வொரு அரசாங்கங்களும் பாடுபடும் போது நிச்சயமாக அவர்கள் அதிலிருந்து மீண்டு விட முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. மீண்டும் இன்னொரு விவாதத்தில் இதே டாபிக் கூட நம்ம பேசலாம். நன்றி, வணக்கம்.